Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு விஜய ஏகாதசி, மாசி மாதம் வரக்கூடிய விஜய ஏகாதசி பற்றி தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி மிகவும் மேன்மை வாய்ந்த இவ்விரத மகாத்மிய கதையை கேட்பதாலும் படிப்பதாலும் அனைத்து பாபங்களும் அழியப்பெறுகின்றன. இவ்விரத நாளன்று எவர் ஒருவர் இவ்விரத மகாத்மியத்தை கேட்கிறாரோ அல்லது படிக்கிறாரோ அவருக்கு வாஜ்பேய யஜ்ஞம் செய்த பலன் கிட்டும் என்கிறது புராணங்கள். மாசி மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வரும் ஏகாதசி திதியை விஜய ஏகாதசியாக கொண்டாடுவார்கள். விஜய ஏகாதசி விரத மகிமையை இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். ஏகாதசி விரத மகாத்மிய கதைகள் அர்ஜுனனின் மனதிற்கு அளவில்லாத ஆனந்தம் அளித்தாலும் திருப்தியடையாமல் ஜெயா ஏகாதசி விரத மகிமையை கேட்டு முடித்தவுடன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், ஹே மதுசூதனா, தாங்கள் கிருபை புரிந்து பால்குண மாசி மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வரும் ஏகாதசியின் பெயர், விரதம் அனுஷ்டிக்கும் விதி இவற்றை பற்றி விஸ்தாரமாக கூற வேண்டுகிறேன் என்று கேட்டான். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர், ஹே பார்த்தா, மாசி மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வரும் ஏகாதசி விஜய ஏகாதசி என்னும் பெயரால் அழைக்கப்படுகிறது. இவ்விரதம் அனுஷ்டிப்பதால் கிட்டும் புண்ணிய பிரபாவத்தால் அனைத்திலும் வெற்றி கிட்டுகிறது. மிகவும் மேன்மை வாய்ந்த இவ்விரத மகாத்மிய கதையை கேட்பதாலும் படிப்பதாலும் அனைத்து பாவங்களும் அழியப் பெறுகின்றன. இந்த ஏகாதசி விரதம் கடவுளுக்கு எவ்வாறு சேவை செய்ய வேண்டும் என்பதை கற்பிக்கிறது. ஒரு சமயம் தேவரிஷி நாரதர் ஜகத்தை படைப்பவரான தன் தந்தை பிரம்ம தேவரிடம், தந்தையே, தாங்கள் எனக்கு மாசி பங்குனி மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வரும் விஜயா ஏகாதசியின் விரத விதானத்தை கூறி அருள வேண்டும் என்று கேட்டார். பிரம்மதேவர் பதிலளிக்கையில், மகனே நாரதா, விஜய ஏகாதசி விரதமானது முற்பிறவி மற்றும் இப்பிறவி இரண்டின் பாவத்தையும் அழிக்க வல்லது. இவ்விரதம் அனுஷ்டிக்கும் விதியை இதுவரை நான் யாருக்கும் சொன்னதில்லை. நீ கேட்ட கேள்வியின் பதில் இவ்வுலக ஜீவராசிகள் அனைத்திற்கும் பயன் அளிக்கும் என்பதால் கூறுகிறேன். இவ்விரதத்தின் பலனானது அனுஷ்டிப்பவர் அனைவருக்கும் அனைத்திலும் வெற்றியை கொடுக்கக்கூடியது. ஆகையால் நான் விவரித்து கூறப்போகும் இவ்விரத மகாத்மியத்தை கவனத்துடன் கேள் என்று சொன்னார். திரேதாயுகத்தில் புருஷோத்தமனான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தனது 14 வருட வனவாசத்தின் போது பஞ்சவடியில் மனைவி சீதா மற்றும் தமையன் லக்ஷ்மணனுடன் வசித்து வந்தார். அக்காலகட்டத்தில் மகா பாபியான இலங்கை வேந்தன் ராவணன் அன்னை சீதாதேவியை அபகரித்துச் சென்றான்.
சீத்தையின் நிலையை அறியாது இழந்த சோகத்தால் துக்கம் பீடிக்க கவலையுடன் அன்னையை தேடி அலைந்தனர். வனத்தில் அங்குமிங்கும் அலைந்து திரிந்து கடைசியில் மரண வேதனையில் துடித்து கொண்டிருந்த ஜடாயுவை கண்டு அவர் அருகில் சென்றனர். ஜடாயு அன்னை சீத்தையை ராவணன் கவர்ந்து சென்ற விவரத்தை பகவான் ஸ்ரீராமனிடம் கூறிவிட்டு அண்ணலின் மடியில் தனது உயிரை நீத்து வைகுண்டம் அடைந்தார். சீத்தை இருக்கும் இடம் அறிந்து ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனும் அன்னையை தேடும் பயணத்தை தொடர்ந்தனர். சிறிது தூரம் சென்றதும் சுக்ரீவன் இருப்பிடத்தை அடைந்தனர். ராமபக்த ஹனுமான் மூலம் சுக்ரீவனுடன் தோழமை பூண்டு வானர ராஜன் வாலியை வதம் செய்தார் ஸ்ரீராமர். ஸ்ரீ ஹனுமான் கடலை கடந்து லங்கா நகருக்கு சென்று அன்னை சீத்தையை கண்டு அண்ணல் ஸ்ரீராமர் சுக்ரீவன் இருவரின் தோழமை பற்றி விவரித்து உரைத்தார். லங்கையிலிருந்து திரும்பி வந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியிடம் அசோகவனத்தில் அன்னை சீத்தையின் நிலையை பற்றி விவரமாக கூறினார். அன்னையின் நிலை அறிந்ததுடன் அன்னையை மீட்பதற்காக வானரராஜன் சுக்ரீவனின் அனுமதியுடன் வானரர் மற்றும் கரடிகளின் சேனையுடன் இலங்கையை நோக்கி புறப்பட்டனர் ஸ்ரீராம லக்ஷ்மணர்கள். பயணம் இறுதியில் தென்கோடி சமுத்திரத்தின் கரையில் வந்து நின்றது. முதலை, மீன் ஆகிய ஜீவராசிகள் அடங்கிய பரந்து விரிந்த சமுத்திரத்தை பார்த்த ஸ்ரீராமர் லக்ஷ்மணனிடம், ஹே லக்ஷ்மணா, அநேக நீர்வாழ் ஜீவராசிகள் அடங்கிய பிரம்மாண்டமான இச்சமுத்திரத்தை எங்கனம் கடப்பது என்று வியந்து நின்றார். அதற்கு லக்ஷ்மணன், மதிப்பிற்குரிய சகோதரா, தாங்களே புருஷோத்தமனான ஆதி புருஷனாவீர். தாங்கள் அனைத்தும் அறிவீர். இங்கிருந்து அரை யோஜனை தூரத்தில் குமாரி தீபம் என்னுமிடத்தில் பிகா தல்பியா ரிஷியின் ஆசிரமம் இருக்கிறது. அவர் அநேக பிரம்ம ஜனனங்களை கண்டவர். தாங்கள் அவரிடத்தில் சென்று நம் வெற்றிக்கான உபாயத்தை கேட்பது உசிதம் என்றான். லக்ஷ்மணனின் வார்த்தைகளை கேட்ட ஸ்ரீராமர் அதன்படி பீகா டல்பியா ரிஷியின் ஆசிரமத்திற்கு சென்று முனிவரை கண்டு தனது பணிவான வணக்கத்தை சமர்ப்பித்து அவர் முன் அமர்ந்தார். மனிதனாக அவதாரம் எடுத்துள்ள புருஷோத்தமனான ஸ்ரீராமரை அறிந்து கொண்ட முனிவர் ஸ்ரீராமரிடம், ஹே ஸ்ரீராம், எக்காரியத்திற்காக இங்கு நீ எழுந்தருளியுள்ளாய் என்று வினவினார். அதற்கு ஸ்ரீராமர், ஹே மகரிஷி, நான் என்னுடைய படைகளுடன் சமுத்திரத்தின் கரையில் முகாமிட்டுள்ளேன். என் மனைவி சீத்தையை இலங்கை வேந்தனான ராவணன் கவர்ந்து சென்று அசோகவனத்தில் சிறை வைத்துள்ளான். ஆகவே என் மனைவி சீத்தையை மீட்பதற்காகவும் அரக்கர்களை யுத்தத்தில் வெல்லவும் பிரம்மாண்டமான இச்சமுத்திரத்தை கடந்து இலங்கை செல்ல வேண்டியது மிகவும் அவசியம்.
இதற்கான உபாயத்தை வேண்டி தங்களிடம் வந்துள்ளேன். தாங்கள் தயவு கூர்ந்து பிரம்மாண்டமான இச்சமுத்திரத்தை கடப்பதற்கான உபாயத்தை கூறி அருள வேண்டும் என்று கேட்டார். ரிஷி ஸ்ரீராமரிடம், ஹே ராமா, தங்களுக்கு மேலான ஒரு விரதத்தை பற்றி கூறுகிறேன், கேளுங்கள் என்று சொன்னார். இதை அனுஷ்டிப்பதால் தங்களுக்கு வெற்றி மீது வெற்றி வந்து சேரும் என்றார். இதை கேட்டு உற்சாகமடைந்த ஸ்ரீராமர், முனிவரே, அப்படி ஒரு மகத்தான விரதம் எது? அதன் பெயர் என்ன? அதை அனுஷ்டிப்பதால் எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி கிட்டுமா என்று வினவினார். முனிவரின் ஆக்ஞைப்படி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தனது படைகளுடன் விதிபூர்வமாக விஜய ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டார். மேலும் பகவான் ஸ்ரீராமர் அனைத்து வானர வீரர்களும் இந்த விரதத்தை பின்பற்ற விரும்பினார். பகவானால் ராவணனை யாருடைய உதவியும் இல்லாமல் கொல்ல முடியும். ஆனால் பகவான் அனைத்து பக்தர்களுக்கும் இறைவனுக்கு சேவை செய்ய வாய்ப்பளிக்க விரும்பினார். அதனால் சேவை செய்வதற்கு சில ஒழுங்குமுறை கொள்கைகள் அவசியம் என்று வலியுறுத்தினார். வானர வீரர்கள் அனைவரும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்குமாறு பகவான் ராமர் பரிந்துரைத்தார். மேலும் போர் முடியும் வரை மது அருந்த வேண்டாம் என்று அறிவுறுத்தினார் பகவான். பகவான் கொடுத்த உணவுகளை சாப்பிடுவதற்கு அறிவுறுத்தினார். இலங்கை நாடுகளிலுள்ள எந்த பெண்ணையும் அவர்கள் எதிர்மறையான அணுகுமுறையில் பார்க்கக்கூடாது. அவர்கள் ஒழுங்குமுறை கொள்கைகளை ஏற்க தயாராக இருந்தால் அனைத்து வீரர்களும் தர்ம யுத்தத்தில் பங்கேற்க அனுமதி வழங்கப்படும். அனைத்து வானர வீரர்களும் கடவுளின் கட்டளைகளை ஏற்றுக்கொண்டனர். விபீஷணன் மூலம் ராம நாம உபதேசம் அருளப்பட்டது. அனைத்து வானரர்களும் பகவான் ஆலோசனையை பின்பற்றினார்கள். போருக்கு பிறகும் அவர்கள் பகவான் கொள்கைகளை பின்பற்றி இறுதியாக பகவான் ஸ்ரீராமரால் ஆசியால் வைகுண்ட லோகத்திற்கு உயர்த்தப்பட்டனர். இந்த ஒழுங்குமுறை கோட்பாடுகள் கடவுள் சேவைக்கு மிகவும் அவசியம். இன்றும் இந்த கோட்பாடுகள் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மிகவும் அவசியமானவை. இவ்விரதத்தின் பலனால் அவருக்கு அரக்கர்களுடனான யுத்தத்தில் வெற்றி கிட்டியது. இவ்வாறு கூறிய பிரம்மதேவர் நாரதரிடம், மகனே, இவ்விரத நாளன்று எவர் ஒருவர் இவ்விரத மகாத்மியத்தை கேட்கிறாரோ அல்லது படிக்கிறாரோ அவருக்கு வாஜ்பேய யஜ்ஞம் செய்த பலன் கிட்டுகிறது என்றார். இதை கூறிய ஸ்ரீகிருஷ்ணர், ஹே ராஜன், எவர் ஒருவர் இவ்விரதத்தை விதிபூர்வமாக அனுஷ்டிக்கிறாரோ அவருக்கு இவ்வுலகில் மட்டுமல்லாது மேலுலகிலும் வெற்றி நிச்சயம் என்று அருளினார். உண்மையான வெற்றி என்பது கிருஷ்ணருக்கு சேவை செய்வதே ஆகும்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமத்தை சொல்வது, அதிலும் குறிப்பாக கலியுக தாரக மந்திரமான ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். இதே போல ஸ்ரீமத் பாகவதம் போன்ற பகவான் சம்பந்தமான புத்தகங்களையும் படிக்கலாம். இதே போல ஆன்மீக கதைகளையும் விரத மகிமைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.